om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன். சரியாக இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திலேயே நீ சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து மிகப்பெரிய நற்செய்தி வந்து சேரப்போகிறது. ஆம் என் செல்வமே, இத்தனை நாட்களாய் நீ எதிர்பார்த்தும் நடக்காத விஷயங்கள் இப்போது உன் வாழ்வில் நடப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால்தானே உனக்கு வாக்கு கொடுக்க ஓடி வந்தேன். தடைகள் பல வந்தது, தட்டி பறிக்க கூட்டமாகவும் வந்தார்கள். ஆனால் எதை கண்டும் அஞ்சாமல் என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவார் என துணிந்து நின்றாயல்லவா? முன்வைத்த காலை பின் எடுக்காமலேயே முருகா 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 என என் நாமத்தை சொல்லி அப்பா என்னை காப்பாற்றுங்கள் என நம்பிக்கையோடு காத்திருந்தாயல்லவா? இதோ உன்னை தேடி உன் அப்பன் murugan நான் உனக்கான உதவியை செய்ய ஓடி வந்துவிட்டேன் என் செல்வமே. உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி தருவேன் என வாக்கு கொடுத்த நான் இப்போது நீ இதை முழுவதுமாக கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திலேயே நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் நல்லபடியாய் முடித்து கொடுத்து நற்செய்திகளையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வந்து விட்டேன் செல்வமே. உன் கர்மத்திலிருந்து விடுபட வேண்டும், உன் பாவங்களிலிருந்து நீ விடுதலை பெற வேண்டும் என யோசிக்கிறாய்தானே? நான் சொல்வதை செய்வாயா? முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய். அன்னத்தை தானம் செய்வதன் மூலமாக, மற்றவர்களின் பசியை போக்குவதன் மூலமாக நீ உன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவாய். அப்படி நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் பாதுகாக்கும். நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை என்றுதானே கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். எந்த நேரத்தில் எதை நடத்தி கொடுக்க வேண்டுமென உன் அப்பன் murugan நான் நன்கறிவேன் செல்வமே. இறுதி வரை வாழ்க்கையின் கோலத்தால் நீ அல்லல் பட்டு இப்படிதான் என் வாழ்க்கை இருக்குமா என யோசிப்பதையெல்லாம் இப்போதே நிறுத்திவிடு. ஏன் கலங்குகிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? இப்படியே உன் வாழ்க்கையை விட்டு வைப்பதற்காகவா நீ என்னை வணங்குகிறாய்? இல்லைதானே. உன் வாழ்க்கை மாற வேண்டும், அழகானதாய் ஆக வேண்டும் என என்னிடம் நீ உன் விருப்பத்தை சொன்ன பிறகும் துன்பம் எனும் சிப்பிக்குள்ளேயே உன்னை வாழ வைத்து விடுவேனா என்ன? சிப்பிக்குள் முத்து என்பது போல துன்பத்திற்குள் தான் உனக்கான இன்பத்தையும் நான் ஒளித்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் இப்படி நடந்து அதற்கப்புறம் நான் சந்தோஷமாய் இருப்பேன் என இஷ்டத்தோடு ஏற்றுக்கொள்ள நீ மனப்பக்குவத்தை கொண்டு வா என் செல்வமே. மனப்பக்குவத்தின் மூலமாக கிடைக்கும் பாடங்கள் தான் உன் வாழ்க்கையை உருமாற்றப் போகிறது. உன் வாழ்க்கையை நான் குடத்திலிட்ட விளக்கு போல இல்லாமல் கோவிலில் ஏற்றும் தீபம் போல சுடராக உயரச் செய்யப் போகிறேன். நீ வணங்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கை உயர்வதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாய் இருப்பேன் என் செல்வமே.
வாழ்வு ஒரு உயரும் பொற்காலமாக இல்லாமல் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கிறதே என்றுதானே மனம் கலங்குகிறாய். உன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு நெஞ்சமெல்லாம் கனத்து என்ன செய்வது என்றுதானே புரியாமல் மனம் உருகி வேதனைப்படுகிறாய். எனக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டாயா முருகா என நீ என்னிடம் வைத்த வேண்டுதலின் காரணமாக தான் உன் வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்க நான் வந்துவிட்டேன். வாழ்க்கையில் வளர்ச்சிகள் வந்து சேரும்போது சில அடிகளும் விழுகத்தான் செய்யும். முயற்சி என்கிற ஒன்றை செய்ய ஆரம்பித்து விட்டாலே அதில் வெற்றி தோல்வி என்பது சகஜம்தானே. நீ ஒரு வெற்றியை எதிர்பார்த்தால் அதில் முதலில் வருவது தோல்வியாக இருக்கிறதே என நினைக்காதே. முயற்சிக்கான வெற்றிகளும் தோல்விகளும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். வாழ்க்கையில் சின்ன சின்ன தோல்விகளை தான் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். ஆனால் கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத மிக பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான நினைவுகளால் உன் முகமெல்லாம் வாடி வதங்கி வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்கும் போலவே என்று நினைத்து மனம் கலங்குகிறாய்தானே. கலங்காதே. உன் மனம் நினைப்பது போல உன்னுடைய கஷ்டங்கள் மூலமாகவே உன் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த உலகில் யாருக்கு தான் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் இல்லை என நினைக்கிறாய்? இந்த உலகத்தையே ஆளக்கூடிய ராஜாவாக இருந்தாலும் சரி, அல்லது கோடி கோடியாய் சம்பாதிக்கும் கோடி கோடியாய் சொத்து வைத்திருக்கும் கோடானு கோட கோடீஸ்வரராய் இருந்தாலும் சரி, எல்லார் மனதிற்குள்ளும் கஷ்டங்களும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருக்கத்தான் செய்கிறது. கொஞ்சம் பொறுமை கொள் என் செல்வமே. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என நம்பு. உன் மனம் சோம்பி நின்றால் வாழ்க்கை தேம்பி நின்றுவிடும் என் செல்வமே. நீதான் நல்லது நடக்கும் என நம்பிக்கையை வைத்து கொள்ள வேண்டும். உன் மனம் நினைத்தது போல உனக்கான நல்வழியை காட்டுவதற்கு நான் தயாராக தானே இருக்கிறேன். எப்போது எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைத்தாலும் அதில் காரியம் பெரியதா வீரியம் பெரியதா என யோசித்துக்கொள். இல்லை, எனக்கு காரியம் நிறைவேறாவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு தற்பெருமை முக்கியம், நான் வீராப்போடுதான் நிற்பேன் என தேவையில்லாத விஷயங்களில் வீறு கொண்டு நிற்காதே என் செல்வமே. ஏனெனில் காரியம் வீரியம் இரண்டுமே ஏதாவது ஒரு வகையில் சில நேரங்களில் மனிதனுக்கு அழிவை கொடுத்துவிடும். நான் எடுத்த விஷயங்களில் எனக்கு வீரியம்தான் பெரிது என நீ நினைத்தால் முடிய வேண்டிய காரியம் கூட முடியாமல் அது உனக்கே எதிரியாக மாறி நின்றுவிடும் என் செல்வமே. எப்போதுமே எந்த விஷயத்திற்காக நீ எதிர்பார்த்து நிற்கிறாயோ அந்த காரியம் முடிவதற்கு உன்னால் எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அவ்வளவு முயற்சிகளையும் நீ செய்யலாம். ஒருபோதும் எதற்காகவும் தயங்கி நிற்கவோ யோசிக்கவோ கலங்கி நிற்கவோ குழம்பி நிற்கவோ வேண்டாம். உன் காரியம் முடிய வேண்டும் என்று தானே ஆசைப்படுகிறாய். அப்படியானால் அதை நேர்மையாக, நியாயமாக, கருணை மிக்கதாக, அன்பு கொண்டதாக செய்யப்பார். காலம் நீட்டிக்கொண்டே போகிறதே என நினைக்காதே. நீ நினைத்த காரியம் நிறைவேறாமல் உன்னுடைய வாழ்க்கையில் தள்ளிப்போன விஷயங்களும் தாமதமாகிய விஷயங்களையும் இப்போது நல்லபடியாய் நடக்கும்படி உனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கதானே நான் வந்துள்ளேன்.
அதனால்தான் நான் உனக்கு சத்தியமிட்டு உத்தரவாதமும் கொடுத்துள்ளேன். வேதனை தரும் சூழலால் மனம் நொறுங்கி போயிருக்கும் உன் வாழ்வில் சோதனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான சாதனையை நான் தரப்போகிறேன். எல்லாமே காலம் தாழ்த்தி விட்டதே, இனிமேல் என்ன ஆகப் போகிறது என நினைக்காதே. பொறுமையோடு இரு. உனக்கான பாதகமான விஷயங்களையெல்லாம் சரி செய்து எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாய் முடித்துத்தர நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வருவதும் போவதுமாக பல விஷயங்களை யோசித்து குழம்பிக் கொண்டே இருக்கிறாய்தானே. உன் மனதை தேற்றிக் கொடுக்க நான் இருக்கும்போது நீ கலங்க வேண்டாம். தர்ம சங்கடமான விஷயங்களை நினைத்து நீ வருந்திய காலமெல்லாம் போதும். கவனம் சிதறாமல் இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுத்துவிடும் என் செல்வமே. எப்போதும் எல்லா விஷயங்களையும் ஒரே மாதிரி யோசிக்காமல் மாற்றி மாற்றி யோசிக்க பழகு. தெய்வம் என்பது வழி காட்டுமே தவிர உனக்கான வழியை ஊட்டிவிடாது என் செல்வமே. நீதான் நான் சொல்லும் வழியை புரிந்து கொண்டு வாழ வேண்டுமே தவிர உனக்கு வேண்டியதையெல்லாம் கூரையின் மீதிருந்து நான் கொட்ட மாட்டேன். ஏன் தெரியுமா? உழைக்காதவன் வாழ்க்கையில் எதையுமே பெற்றுவிட முடியாது. உழைப்பு என்பது முதல் கடவுளும் கிடையாது. உழைப்பு என்பது தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கும் பாக்கியம். நம்பிக்கையோடு உனக்கான வேலைகளை உறுதியாக திறமையாக நீ செய்தால் நிச்சயமாக நீ வெற்றி பெற முடியும். தேவையில்லாமல் உன் மனதை தளரவிடாதே என் செல்வமே. நீ என்னிடம் என்ன வேண்டினாலும் அதை நிச்சயமாக நான் உனக்கு தரத்தான் போகிறேன். ஆனால் அதற்கு முன்பாக அதற்கு தேவையான சக்தியையும் அதற்கான தகுதியையும் அதை பெறுவதற்கு தேவையான தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேனே தவிர கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்ததையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. போனதை பற்றி நினைப்பவன் புத்தி ஒருபோதுமே திருந்தாது. நீ உன் வாழ்க்கையிலும் நடந்து போன விஷயங்களையும் கடந்து போன விஷயங்களையும் பற்றி யோசிப்பதை நிறுத்திவிடு. உன்னுடைய நினைப்பும் சரி, செயலும் சரி, எப்போதுமே இந்த நிகழ்காலத்தில்தான் இருக்க வேண்டும் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த உதவியை உன் அப்பன் முருகன் நான் செய்வேன்.